ஸ்ரீ ஆச்சாரியர் பிரேம பக்தியை தனது விஷ்ணு ஷட்பதி துதியில் மிக அழகாகவும் தெளிவாகவும் கூறுகிறார். சத்யபி பேதாபகமே நாத நத்வாஹம் ந மாமகி நஸ்த்வம் சாமுத்ரோ ஹி தரங்கஹ க்வசன சமுத்ரோ ந தாரங்கஹ. இதன் பொருள், கிருஷ்ணா, நீயும் நானும் ஜீவனும் பரபிரம்மமும் வேறு வேறாக இருக்கும் பேதம் போய்விட்டாலும் கூட ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கொள். என்றும் நான் உன்னைச் சேர்ந்தவனே, உன் உடைமை. நீ என்னுடையவன் அல்லன், என் உடைமை அல்ல. அது எப்படி? அலை கடலைச் சேர்ந்தது, கடலின் உடைமை. கடல் அலையைச் சேர்ந்தது இல்லையே, அலையின் உடைமை இல்லை. பேதம் காட்டி பேதத்தில் அபேதம் காட்டி பேதா அபேதம் சொல்லி அபேதத்தை நிலைநாட்டும் வித்தை ஆச்சாரியருக்கு மட்டுமே கைவந்த கலை. இதுவும் ஒரு ரசம். நான் கடலைச் சேர்ந்தவன் என்று அலை முதலில் நினைக்கிறதாம். இரண்டாவது நிலையில் இக்கடல் என்னைச் சேர்ந்தது என்று கருதுகிறதாம். மூன்றாவது நிலையில் நானும் கடலும் வேறில்லையே, ஒன்றுதானே என்று உணர்கிறதாம். அலை போன்றவனே ஜீவனும். நான் கிருஷ்ணனைச் சேர்ந்தவன் என்று முதலில் நினைக்கிறான். இது பக்தியின் ஆரம்ப நிலை. இரண்டாவது நிலையில் கிருஷ்ணன் என்னைச் சேர்ந்தவன் என்று கருதுகிறான். இது பக்தி ஞானத்துடன் ஒன்றிணையும் நிலை. இது மத்தியம். மூன்றாவது நிலையில் நானும் கிருஷ்ணனும் வேறில்லையே, ஒன்றுதானே என்று உணர்கிறான். பிரேம பக்தியின் ஞான பூரிப்பு இது. தீவிரம். இறைவனும் பொறுக்க மாட்டாமல் ஞானீ து ஆத்மைவ என்று ஓடி வருகிறான். ஏனெனில் பிரியோஹி ஞானினோ அத்யர்த்தம் என்று சொன்னவனில்லையோ இவன்? பிரேம பக்தியில் ஊறியவனும் நிலைபெயரா யோகத்தில் கூடி நிற்பவனுமே ஞானி என்பது கிருஷ்ணன் கருத்து. இக்கருத்தையே ஷட்பதி துதியில் பாங்காகக் கூறுகிறார் பகவத்பாதர். மூன்று நிலைகளிலும் நினைப்பில்தான் வேறுபாடு இருக்கிறது. இருப்பில் வேறுபாடு இல்லை. ஜீவன் என்றும் பிரம்மமாகவே இருக்கிறான். உபாதி பேதங்களால் அஞ்ஞான தாரதம்யங்களால் தோன்றும் வேறுபாடு நாம ரூபங்களில் மட்டுமே.
அதிஷ்டான சத்தையில் கிடையாது என்பதை இரண்டாவது வரியில் எடுத்துக் காட்டுகிறார். அலை எழும் முன்னரும் எழும்போதும் அடங்கிக் கடலில் ஒருங்கிணையும் போதும் கடல்தானே. ஆனால் அலை வேறாகவும் கடல் வேறாகவும் தோன்றுகிறது. வியவகாரத்தில் பேதம் தோன்றுகிறது. சத்தியம்தான். பாரமார்த்திக நிலையில் பேதம் தோன்றிக் கொண்டிருக்கும் போதே அபேத தர்க்கணம் காண்பவன், அதிஷ்டான இருப்பைக் காண்பவன் ஞானி. யப் பஷ்யதி ச பஷ்யதி. இவனே வியவகார நிலைக்கு இறங்கி வரும்போது பிரேம ரசம் வெளிப்படுகிறது. ஞானம் என்பது பனிமலை. அது கருணை மிகுதியில் உருகும் பொழுது பிரேம கங்கை பெருக்கெடுக்கிறது. ஆச்சாரியரின் அனுபவ ரசம் இது. இத்தகைய பிரம்ம நிஷ்டன் தன் பாரமார்த்திக நிலைவிட்டுக் கீழிறங்கி வியவகார நிலைக்கு வந்தாலும் ஒருபோதும் பந்தப்படுவதில்லை, மோகம் அடைவதில்லை என்கிறார் ஜீவன் முக்தானந்த லகரியில். பிரேம ரசம் பெருகி நிற்கும் நிலையில் இவனை ஞானி என்று எப்படி அடையாளம் கண்டு கொள்வது? அதற்கு இவர் காட்டிக் கொடுக்கும் ரசமே தனி. ரசானுபவத்தின் ரசமான வெளிப்பாடு. கவிதான் சித்திரசத்ருசான் என்று இயங்கும் உலகின் உயிரினங்களை ஓவியம் போல் பார்ப்பான். தான் வெறும் பார்த்துக் கொண்டிருக்கும் சாட்சி என்று உணர்வான். ஸ்வயம் சாக்ஷாத் திருஷ்டா. ஒரு சமயம் தியானத்திலிருப்பான். கதா தியானாபியாசைஹி. சில நேரங்களில் ஆனந்தம் பொங்கும் மனதோடு பகவானை பூஜித்துக் கொண்டிருப்பான். சிவாயாஹ சம்போர் வாக்வசிதபி ச விஷ்ணோரபி என்று சில சமயங்களில் அம்பிகையின் நாமங்களையோ அல்லது கைலைநாதனின் நாமங்களையோ அல்லது விஷ்ணுவின் நாமங்களையோ மற்ற நாமங்களையோ சொல்லிக்கொண்டு கண்ணும் கண்ணீருமாக கைகொட்டித் திரிவான். நயன ரச்சிதானந்த சலிலஹா. கங்கையிலும் மூழ்குவான், கிணற்றிலும் குளத்திலும் கூட நீராடுவான். எவரேனும் சூடான வெந்நீரளித்தால் அதிலும் நீராடுவான். பிறகு தண்ணீரிலும் நீராடுவான். பஸ்ம ஸ்நானமும் செய்வான். எல்லாம் ஒன்றுதான் இவனுக்கு. தூங்குவது போல் இருப்பான், கனவு காண்பவன் போல் காணப்படுவான். விழித்து கொண்டும் இருப்பான். அதே சமயம் மூன்று நிலைகளையும் கடந்த துரியத்தில் இருப்பான். சரீரேந்திரியங்களிலும் அவற்றின் விஷயங்களிலும் நான் எனது என்ற பற்று அற்றவனாக இருப்பான். இதனால் உடை பற்றிய உணர்வும் அற்றவனாக இருப்பான். நிஸ்ஸங்கஹா. நல்லோர் மகிழ சஞ்சாரம் செய்வான்.
சுஜன ஹிருதயானந்த ஜனகஹ. பல நேரம் மௌனம், சில நேரம் பேச்சு, மற்ற நேரம் சிரிப்பு, வெறிக்கப் பார்ப்பதும் குதித்தோடுவதும் குழந்தை போல் எடுப்பார் கைப் பிள்ளையாயிருப்பதும் பேயரோடு பித்தர் பான்மை என இருப்பதும் சமாதியில் இருக்கிறார் என நினைத்து தூர நின்றால் விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதும் விழித்துக் கொண்டிருக்கிறார் என கருதி நெருங்கினால் சமாதியில் இருப்பதும் பன்மையை இருமையில் ஒடுக்கி இருமையை ஒருமையில் ஒடுக்கி ஒருமையை தனிமையில் ஒடுக்கி ஒன்றேயான பரதத்துவத்தில் ஒன்றாகி நிற்பதும் ஞானியர்தம் செய்கை. இமாம் முக்தாவஸ்தாம் பரமசிவசம்ஸ்தாம். இப்படிப்பட்ட ஜீவன் முக்தனே எப்பொழுதும் எல்லாவற்றையும் விட்ட தியாகி. இவன்தான் நித்ய யோகி, இவனே நித்ய கவி என்று எல்லாம் அறிந்த ஞானியர் பெரியோர் கூறுகின்றனர். சதா தியாகி யோகி கவிரிதி வதந்தி இஹ கவயஹ. ரசமற்ற வாழ்வில் கானல் நீர் போன்ற ரசத்தை தேடி ஓடிக் கொண்டிருக்கும் சம்சாரி ஜீவனை பார்த்து பகவத் பாதர் சொல்லும் அழகே தனி. ரசமான வார்த்தைகளில் ரசமான வாழ்விற்கான ரசமான ரகசியத்தை ரசமாகக் காட்டிக் கொடுக்கிறார். மனிதனே, நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வில் சுவையில்லை. ஏனெனில் சுவையான வஸ்து எது என்று தெரியாமல் இழந்துவிட்டாய். புரியாமல் தடுமாறுகிறாய். மேலே கூறிய முக்தனின் லக்ஷணங்களை லட்சியங்களாகக் கொள்வாய். இழந்த சுகம் மீண்டும் பெறுவாய். இது திண்ணம் என்கிறார். இது ஜீவன் முக்தானந்த லஹரியின் ரசானுபவம். அஞ்ஞானத்தால் மனிதன் தனக்கென ஒரு விலாசத்தை ஏற்றிக் கொண்டு விடுகிறான். தன் சொந்த விலாசத்தை இழந்துவிட்டு இருப்பிடம் திரும்பத் தெரியாமல் தவிக்கிறான். இருப்பிடத்தை கண்டுபிடித்தாகி விட்டது, ஆனால் செல்லும் வழிதான் தெரியவில்லை என்று புலம்புவோருக்கும் இதோ உன் முகவரி என்று காட்டி அந்த முகவரியில் கைகோர்த்து அழைத்துச் சென்று கொண்டு விடுகிறார் ஆச்சாரியர். இவர் வழிகாட்டி கைப்பிடித்து அழைத்துச் செல்லும் ரசமே தனி. அது பற்றியும் தான் பார்ப்போமே.